கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
தமிழ்நாட்டில் கடந்த சில நாட்களாகவே குழந்தை கடத்தல் விவகாரம் விஸ்வரூபம் எடுத்துட்டு இருக்கு. போலீசாரும் அதை பத்தி மறுபடியும் மறுபடியும் தெளிவுபடுத்தி வரக்கூடிய சூழ்நிலையில் தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த 2 வருடங்களாக காணாமல் போன 4 குழந்தைகளை மீட்டு குழந்தை கடத்தல் கும்பலையும் தனிப்படை போலீசார் பிடிச்சிருக்கிறாங்க. அந்த பரபரப்பான சம்பவத்தை பத்தி இப்ப பார்க்கலாம்.
தமிழ்நாடு முழுவதும் குழந்தை கடத்தல் கும்பல் வதந்திகளால் சில நாட்களாக பெரும் குழப்பம் ஏற்பட்டு வந்தது. இந்த நிலையில் தூத்துக்குடி மாவட்டத்தில் காணாமல் போன 4 குழந்தைகள் மீட்கப்பட்டுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த 2022ஆம் ஆண்டு முதல் திருச்செந்தூர், குலசேகரப்பட்டினம் மற்றும் தூத்துக்குடி காவல் எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் அடுத்தடுத்து சுமார் 4 குழந்தைகள் காணாமல் போன சம்பவத்தில் குழந்தைகளை மீட்பதற்காக 10 தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருந்தன. அவர்களின் தீவிர விசாரணை மற்றும் தேடுதல் வேட்டையில் திடுக்கிடும் விதமாக குழந்தைகளை நோட்டமிடும் ஒரு கும்பல் குறித்த சிசிடிவி காட்சிகள் போலீசாரிடம் சிக்கியது. அதன் அடிப்படையில் போலீசார் நடத்திய தீவிர விசாரணையில் தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அண்ணா நகர் தெருவை சேர்ந்த சாமி என்ற கருப்பசாமி, ஆலங்குளம் கரும்பனூர் பகுதியை சேர்ந்த ராஜன் என்ற ராஜா ஆகியோர் என்பது தெரிய வந்தது. பின்னர் அவர்கள் மூவரையும் கைது செய்த தனிப்படையினர் அவர்களிடம் நடத்திய தீவிர விசாரணையில் அவர்கள் வசித்து வந்த பகுதிகளுக்கு அருகில் இருந்த குழந்தைகளைத்தான் குறிவைத்திருக்கின்றனர். கோவிலுக்கு அருகில் இருப்பவர்கள், ஏழ்மை நிலையில் இருக்கும் குழந்தைகள், கோவில் தெருவோரத்தில் இருப்பவர்களின் குழந்தைகள் என ஊர் ஊராக செல்பவர்களின் குழந்தைகளை கடத்தி இருக்கின்றனர். பின்னர் அவர்களை குழந்தைகள் இல்லாத தம்பதிகளிடம் விற்பனை செய்திருக்கின்றனர். மேலும் அவர்களிடம் குழந்தையின் பெற்றோர்கள் மலைப்பகுதியில் இருப்பதாகவும் அவர்களால் குழந்தைகளை பார்த்துக் கொள்ள முடியவில்லை என்றும் தம்பதிகளிடம் கூறி பணம் வாங்கியிருப்பதும் தெரிய வந்தது. மேலும் அவர்கள் இதுவரை கடத்தி விற்பனை செய்த 4 குழந்தைகளையும் அவர்களிடமிருந்து மீட்டனர். பின்னர் மீட்கப்பட்ட குழந்தைகளின் பெற்றோர் யார் என்பதை கண்டறிந்த நிலையில் ஒரு குழந்தையின் பெற்றோர் மட்டும் யார் என்பதை தெரியாமல் இருந்தது. பின்னர் மீட்கப்பட்ட 4 குழந்தைகளையும் குழந்தைகள் நல குழுவினரிடம் ஒப்படைத்தனர். இந்நிலையில் தமிழகத்தில் பரவி வரும் குழந்தை கடத்தல் வதந்திகளை பொதுமக்கள் நம்ப வேண்டாம் என்றும் பொதுமக்கள் குழந்தைகளை பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டதோடு பொதுமக்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தும் வகையில் தவறான செய்திகளை பரப்ப வேண்டாம் என்றும் அப்படி பரப்புவோர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறையினர் எச்சரிக்கை விடுத்தனர். இதையடுத்து குழந்தை கடத்தல் கும்பலை பிடித்த தனிப்படையினரை பாராட்டினார் மதுரை தென்மண்டல காவல்துறை தலைவர் கண்ணன்.
அவங்க இந்த அக்கரன்ஸ் நடந்தது உங்களுக்கு தெரியும், 9ஆம் தேதி நடந்திருக்கு. இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 நாள் ஆயிருக்கு. இந்த 10 நாளும் வந்து இந்த டீம் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்றது எங்களுக்கு உயரதிகாரிகளுக்கு தான் தெரியும். ஸோ அவ்வளவு கஷ்டப்பட்டு சின்ன சின்ன தடயங்களை கூட மிஸ் பண்ணாமல் ரொம்ப அறிவியல் பூர்வமாக வந்து இந்த முயற்சி செய்து இந்த இந்த கேஸை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கேஸை கண்டுபிடிக்கும் போது எங்களுக்கே வந்து ஒரு ப்ளசன்ட் சர்ப்ரைஸ். நாங்கள் தேடி போனது ஒரு குழந்தை, ஆனால் எங்களுக்கு கிடைச்சது வந்து 4 குழந்தை. இதில் வந்து இன்னும் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னாக்கா, இந்த 4 குழந்தையில 3 குழந்தை தான் வந்து எங்களுக்கு கேஸை ரிப்போர்ட் ஆயிருந்தது. இன்னொரு குழந்தைக்கு அப்பா அம்மா யாருன்னு நாங்கள் இப்போ கண்டுபிடிக்கணும். அந்த மாதிரி வந்து ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. பட் இந்த கேஸை கண்டுபிடிச்சதுல வந்து அதாவது ப்ரொஃபஷனலாக நான் வந்து இந்த டீமுக்கு எஸ்பி, டிஐஜி, எஸ்பி மற்றும் இந்த டீமுக்கு வந்து என்னுடைய அப்ரிசியேஷனை நான் தெரிவிச்சுக்கிறேன். இதில் ஏஎஸ்பி இங்கே தூத்துக்குடி டவுன் ஏஎஸ்பி வந்து பர்சனலாக ஃபாலோ பண்ணியிருக்காரு. அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் நடந்த இந்த குழந்தை கடத்தல் குறித்து பரவிய வதந்திகளால் பல பேர் கடுமையான தாக்குதலுக்குள்ளாக இருக்கிறாங்க. இதனால தேவையில்லாத குழப்பங்கள் தான் ஏற்படுதே தவிர அதுக்கு ஒரு தீர்வு கிடைச்சிருக்கா அப்படின்னா இல்லை, தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் இது மாதிரியான சம்பவங்களை குழந்தை கடத்தல் பற்றிய செய்திகள் அல்லது தகவல்கள் உங்களுக்கு கிடைச்சா உடனடியாக இந்த child ஹெல்ப்லைன் 1098 கட்டணமில்லாத உதவி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். அல்லது போலீசாருக்கு நீங்கள் தகவல் சொல்லணும் அப்படின்னா 100 அப்படிங்கக்கூடிய எண்ணில் தொடர்பு கொண்டு தேவையில்லாத விவரங்களை கண்டிப்பாக உங்களால் தவிர்க்க முடியும். மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் சிவகுமார்.